ஹலோ விவர்ஸ், இது thiraisaral. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், கே.பாக்யராஜ் தயாரித்த படங்களை பற்றின விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கே.பாக்யராஜ் நிறைய வெற்றி படங்களை இயக்கியிருக்கிறார். ஆனால் அவர் தயாரித்த ஏழு படங்களைத்தான் இப்பொழுது நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கே.பாக்யராஜ் முதன் முதலில் தயாரித்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வெளிவந்த ஒருகை ஓசை. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கில் வெளிவந்த தாவணி கனவுகள். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் வெளிவந்த ஆறாரோ ஆறீராரோ. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் வெளிவந்த சுந்தரகாண்டம். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் வெளிவந்த வேட்டிய மடிச்சுக்கட்டு. அடுத்து இரண்டாயிரத்தி நான்கில் வெளிவந்த பாரிஜாதம். அடுத்து இரண்டாயிரத்தி பத்தில் வெளிவந்த சித்து பிளஸ் டூ. இந்த ஏழு படங்களும் கே.பாக்யராஜ் தயாரித்த படங்களாகும். இவற்றில் தாவணி கனவுகள், சுந்தரகாண்டம் ஆகிய இரண்டு படங்களும் நூறு நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களாகும். மேலும் ஒரு கை ஓசை ஆரம்ப தயாரிப்பாக இருந்தாலும் ஓரளவு நன்றாகவே ஓடி அந்த நேரத்தில் பாக்கியராஜுக்கு நல்ல பெயரை தந்தது. அடுத்து ஆறாரோ ஆறிராரோ படமும் ஓரளவு நன்றாகவே ஓடிய படம்தான். அதற்கு பின்னால் வந்த வேட்டிய மடிச்சுக்கட்டு, பாரிஜாதம், சித்து பிளஸ் டூ ஆகிய படங்கள் பாக்கியராஜுக்கு சரியாக ஓடவில்லை. அத்துடன் பாக்கியராஜ் படம் தயாரிப்பதையே நிறுத்தி கொண்டார். பாக்கியராஜ் தன்னுடைய மகன் சாந்தனு மற்றும் மகள் சரண்யாவை முன்னுக்கு கொண்டு வருவதற்காக இரண்டு படங்களை தயாரித்தார். இரண்டு படங்களுமே சரியாக ஓடவில்லை. தற்பொழுது பாக்கியராஜ் சிறு சிறு வேடங்களில் படங்களில் நடித்து கொண்டு வருகிறார். சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனை சந்திக்கிறேன். நன்றி.